நாச்சாங்கருப்பன் வடக்கயிறு கட்டவிழ்க்குமாறு அன்புடன் கவனம் கவனம் கவனம், மாடு வருது, கவனமா இருங்க.
அண்ணே அண்ணே இந்த கட்டையில கொஞ்சம் அண்ணே இந்த வாடிக்கை வந்திருக்க ஆள் பூரா வெளியேறு சார். காவல்துறை கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. இந்த உள்ள இருக்க ஆள் ஒரு ஆள் நிக்க கூடாது, எல்லாரும் வெளியேறு. அண்ணே கயிறை போட்டா மாடு அங்கிட்டு கொண்டு வர வந்து கட்டையில சுத்திக்கிட்டு இருக்க கூடாது. கயிறை போட்டு மாடை கொண்டு வருங்க.
இன்னும் சற்று நேரத்தில் ஊரார்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். நமது ஜமீன்தார் ஐயா ஆர் ராஜா அவர்கள் தலைமையிலும் ஐயா ஜமீன் ஆர் முத்தப்பராஜா அவர்களையும் மற்றும் ஊர் அம்பலம் ஆனா போஸ் அம்பலத்தையும் வரவேற்கிறோம். இன்னும் சற்று நேரத்தில் நாச்சாங்கருப்பன் வடக்கயிறு கட்டெடுத்திருக்கிறார்.
பாரு. ஏ தம்பி
தயவு செய்து மாடுபிடி வீரர்கள் மிக கவனத்துடன் மாடுகளை பிடிக்க வேண்டும். அதே போல மாட்டின் உரிமையாளர்கள் ஒவ்வொரு மாடாக பொறுமையாக இருந்து அவிழ்க்க வேண்டும். உங்களுக்கு நிச்சய பரிசு உண்டு. தயவு செய்து எல்லாரும் மாட்டை வந்து இதுக்கு கொண்டு வாங்க, தொழுவுக்கு கொண்டு வாங்க. ஐயனார் காலை அவிழ்த்தவுடன் நமது ஜமீன்தார் ஐயா ஆர் ராஜா அவர்களின் மாடு எங்களின் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் சற்று நேரத்தில் ஐயா அருள்மிகு நாச்சாங்கருப்பன் வடக்கயிறை கட்டவிழ்த்திருக்கிறார். தயவு செய்து யாரும் நிக்காதீங்க, தாங்காது, சொல்றதை கேளுங்க. காவல்துறைக்கு ஒத்துழைப்பு தாங்க. அவர்கள் சார்பாக மிக தாழ்மையை கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து தம்பிங்களா காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. நமக்கெல்லாம் மிக சிரமத்தோட இருந்து அவங்க ஒத்துழைப்பு தந்திருக்காங்க. அவங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கணும். தயவு செய்து சொல்றதை கேளுங்க. ஒத்துழைப்பு தந்து இன்னும் சற்று நேரத்தில் ஐயனார் ஐயனார் காலை அவிழ்த்தவுடன் நமது ஊர் ஜமீன் ஆர் ராஜா பிஎஸ்சி அவர்கள் காலை அவிழ்க்க உள்ளது. ஆகையால் மாடுபிடி வீரர்கள் அனைவரும் தயவு செய்து எச்சரிக்கையுடன் மாடுகளை பிடிக்க வேண்டும். யாரும் வாடிக்கு முன்னாடி நிற்க வேண்டாம், கம்பள சாய வேண்டாம். தயவு செய்து
டாடா ஏஸ் போடாதீங்க, பாடிக்கு முன்னாடி டாடா ஏஸ் வந்து போடாதீங்கண்ணே.
இதோ தொடங்கிவிட்டது. மாடுகளை தயவு செய்து கட்டுமாடாக அவிழ்க்க வேண்டாம். எல்லோரும் மாடுகளை தொழுவுக்கு கொண்டு வாருங்கள். உங்களுக்கு நிச்சய பரிசுண்டு. இதோ ஆரம்பம். இதோ நமது ஜமீன்தார் ஆர் ராஜா அவர்கள் தலைமையில் மற்றும் வானா போசிப்பு தந்து மாடுபிடி வீரர்கள் அனைவரும் உரிமையாளர் அனைவருக்கும் நம்மளுடைய இளையாத்தங்குடி ஆர் எப்பா இந்த வண்டியில இருக்க தட்டெல்லாம் மேல ஏத்துங்கப்பா. வண்டியில இருக்க தட்டெல்லாம் மேல ஏத்துங்க. தயவு செய்து வாடிக்கு முன்னாடி யாரும் நிக்காதீங்க. தயவு செய்து வாடிக்கு முன்னாடி நிக்காதீங்க. இதோ ஐயனார் காலை அவிழ்த்தவுடன் ஐயா ஜமீன்தார் அவர்கள் கொடியசைத்தவுடன் ஐயனார் காலை அவிழ்க்கப்படும். தயவு செய்து கொஞ்சம் பொறுமையாக காவல் பொறுமை காத்து ஒதுங்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். கருவம்பலம் பெரிய ஐயனார் சிவமூர்த்தி ஐயனார் காலை அவிழ்த்தவுடன் நான்காங்கருப்பன் காலை அவிழ்க்கப்படுகிறது. ஐயனார் காலை அவிழ்க்கப்படுகிறது. ஐயா ஜமீன்தார் அவர்கள் கொடியசைத்தவுடன் அவிழ்க்கப்படுகிறது. எல்லா மாடுகளையும் தயவு செய்து கொண்டு வாருங்கள். மாடுபிடி வீரர்கள் அனைவரும் மிக எச்சரிக்கையிலிருந்து மாடுகளை பிடிக்குமாறு அன்புடன் கேட்கிறார். தம்பி கேபிஎல் டாடா ஏசி, தம்பி கேபிஎல் டாடா ஏசி, டாடா ஏசி, கவனம் கவனம், மாடு உள்ள வருது, கவனம், மாடு உள்ள வருது. மாட்டின் உரிமையாளர்கள் ஒவ்வொரு மாடாக தொழுவிலிருந்து அவிழ்க்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த மாடு மாடு போனதுக்கு அப்புறம் அவருங்க தயவு செய்து தள்ளி கொண்டு போய் அவருங்க எல்லாருக்கும் நிச்சய பரிசு உண்டு.
பின்னாடி மாடு, பின்னாடி மாடு.
பொறுமையாக இருந்து மாடு உரிமையாளர் மாடு வருது கவனம், மாடு வருது கவனம். இந்த மாடு இந்த மாடு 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 மாடுங்க ஏ மாடு மாடு சோமா ஏ பாத்து
ஓடு. அப்பதான் சும்மா இருப்பிய. இனிமே தான் சும்மா இருப்பிய.
கவனமா இருங்கப்பா. ஏப்பா கேட்க மாட்டேங்கிறீங்களப்பா, கவனமா.
இனிமே தான் சும்மா இருப்பிய. போங்க.
காவல்துறை சொல்லி நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க. தயவு செய்து தயவு செய்து கிட்ட போகாத. ஏய் யாருப்பா வெள்ளை சட்டை? வெளியே நில்லு, வெளியே நில்லு, ஏ வெளியே நில்லு, மாடுக்கு முன்னாடி நிக்காத, வெளியே நில்லு. ஏ மாடு மாடு தயவு செஞ்சு எடுங்கப்பா. மாடுக்கு முன்னாடி நிக்காது, எடுங்க, தயவு செஞ்சு எடுங்க. தள்ளி போய் அவருங்க மாடை. பின்னாடி பாருங்கப்பா, மாடை பாருங்கப்பா. தம்பி மாடு வருது. ஏப்பா அந்த ஏகே மாடை திருப்பி பிடிக்கப்பா. இங்க வா, இங்க வாடி கொண்டாடாதீங்கப்பா. ஏ பார்த்து கவனமா கவனமா. மாடுபிடி வீரர்களும் மாட்டின் உரிமையாளர்களும் மாடுகளை மிக கவனமாக கொண்டு வாருங்கள்.
ஒவ்வொரு மாடும் அவனே.
வர ஏப்பா
யாரே ஒவ்வொரு மாடும் விடுங்க.
வாடி தம்பி வாடியை தாண்டி நில்லுங்க. தயவு செய்து கம்பள சாயாதீங்க. ஒவ்வொரு மாடா விடுங்க, பொறுமையா அவருங்க.
அண்ணே ஒவ்வொரு மாடும் விடுங்க.
உங்களுக்கு பின்னாடி மாடு வந்து கொண்டிருக்கிறது. தயவு செய்து மாடுபிடி வீரர்கள்
அண்ணே ஒவ்வொரு மாடும் விடுங்க, ஒவ்வொரு மாடும் விடுங்க.
மிக கவனத்துடன் மாடுகளை பிடிக்க வேண்டும் என்று உங்களை தாழ்மை தலைமை ஏற்று நடத்தி கொண்டிருக்கும் ஐயா ஆ ராஜா
எல்லாருக்கும் பரிசு வந்து ஒவ்வொரு மாடா விடுங்க.
பிஎஸ்சி அவர்களையும் தெற்கிலாத்தங்குடி ஊர் அம்பலம் வானா போஸ் அம்பலம் அவர்களையும் ஐயா முருகப்பன் இருக்கும் தெற்கிலாத்தங்குடி ஊராக சார்ப நன்றி தெரிவிக்கிறோம். காவல்துறை அதிகாரி அவர்களுக்கும் நன்றி தெரிவிக்கிறோம். தயவு செய்து மாடுபிடி வீரர்களும் மாட்டின் உரிமையாளர்களும் மிக கவனத்துடன் மாடுகளை அவிழ்க்க வேண்டும். மாடுபிடி வீரர்கள் செய்து வாடியை விட்டு பிடிங்க. வாடிக்கு முன்னாடி பிடிக்க பேருக்கும் நிச்சய பரிசு உண்டு. தொழுவுக்கு கொண்டு வாங்க மாடை. உங்களுக்காக தான் சிறப்பாக கொண்டிருக்கிறது. எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒவ்வொரு கேட்ட சார் ஒவ்வொரு மாதம் அவருங்க எல்லாருக்கும் இந்திய பரிசு உண்டு.
தட்டை உள்ள கொடுங்க, தட்டை உள்ள கொடுத்து மாடு வெளிய விடுங்க. அண்ணே மாடு வெளிய விடுங்க.
நம்ம மஞ்சுவிரட்டு நடைபெற உறுதுணையாக இருந்த மாண்புமிகு அமைச்சர், கூட்டுறவுத்துறை அமைச்சர் ஐயா K R Periyakaruppan BCom B L அவர்களையும் மற்றும் முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் அண்ணன் அண்ணன் சண்முகவடிவேல் அவர்களுக்கும், சிரித்த முகத்துக்கு சொந்தக்காரன் நெடுமரன் இளங்கோ அவர்களுக்கும், மஞ்சுவிரட்டு நடைபெற உறுதுணையாக இருந்த அத்தனை காவல்துறை அதிகாரிகளுக்கும் எங்களை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மாடு வருகிறது, கொஞ்சம் கவனத்தோட பாருங்க. அதே மாதிரி நமக்கு மருத்துவ உதவி புரிந்து கொண்டிருக்கும் துர்கா நர்சிங்ஹோம் மருத்துவ குழு அவர்களுக்கும், ஆம்புலன்ஸ் உதவி புரிந்த அண்ணன் ஆர் சிவா பிபாம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் செயலாளர் ஆர் சிவா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நமது நாட்டமலம் அண்ணன் தியாகு அவர்களுக்கும் மற்றும் இளைஞர்கள் நமக்கு தண்ணீர் பந்தல் அமைத்து தந்து இருக்கிறார்கள், அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஊரார்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தயவு செய்து வாடிக்கை
தட்டை கொடுத்துட்டு விடுங்க.
நன்றாக மாடுகளை ஏறு தழுவி மிக எச்சரிக்கையுடன் வீடுக்கு செல்ல வேண்டும். ஆகையால் மாட்டின் உரிமையாளர்களும் மாடுபிடி வீரர்களும் தயவு செய்து எச்சரிக்கையுடன் இருங்க. ரோப்போட அவுக்காதீங்க. எத்தனையோ மஞ்சள் நீங்க வீடியோவை பாக்குறீங்க, நீங்க எச்சரிக்கையுடன் இருந்து மாடுகளை அவிழ்க்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து சொல்றதை கேளுங்க.
ஹலோ ஹலோ தெற்கு இளையாத்தங்குடி மஞ்சு விரட்டிற்கு வருகை இருக்கக்கூடிய அனைத்து மாட்டின் உரிமையாளர்கள், மாடுபிடி வீரர்கள், மஞ்சு விரட்டை காண வந்திருக்கக்கூடிய மஞ்சள் ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் எங்களது தெற்கு இளையாத்தங்குடி சார்பாக நன்றியினை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இளையாத்தங்குடி சுப்பையா அவர்கள் காலை
வாடியை தாண்டி போயிருங்க, மாடு பிடி கூட வாடியில.
தம்பி, அதுக்கப்புறம் நாங்க தம்பி சொல்றதை கேளுங்க.
சுத்தமா சுத்தமா ஏ சும்மா இருமா.
வாடிக்கு முன்னாடி
வாசல்ல நிக்கிறாங்க, நம்ம ஆளே நிக்கிறீங்க. ஒவ்வொரு ஆள் ரெண்டு பேர் நின்னா போதும். ஒவ்வொரு பக்கத்துல கேட்டை சாத்திக்கலாம் ஈஸியா. ஆனா நீங்க எல்லாரும் நின்னாக்கா பாதிக்கப்படும். தயவு செய்து
இன்னும் சற்று நேரத்தில் சுவா சொக்கர் பட்டா மாடு அவிழ்க்கப்பட இருக்கிறது. அவிழ்த்து விட்டாச்சா? சரிங்க.
ஒவ்வொரு மாடா விடுங்க, ஒவ்வொரு மாடா கரெக்டா ஜாம்பா விடுங்க. ஒவ்வொரு மாட்டுக்கும் கரெக்டா கொடுத்து அனுப்புங்க. வந்திருக்க மாடு இருக்கு.
சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நமக்கு சிங்கப்பூர் வார் இளைஞர்கள் மாடு வருதுப்பா, பார்த்து நில்லுங்க.
தம்பி வாடி அடிக்காத, மாடை மறிக்காத. மாடை மறிச்சா கண்டிப்பா மாடு வாங்கி சொல்லுவேன்.
மாடு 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 திரும்ப திரும்புது.
மறிக்காத சொல்லிட்டேன்.
தயவு செய்து மாடு கொஞ்சம் வீரர்கள்
தம்பி தள்ளு, வாடி விட்டு தள்ளு, ஒதுங்கு, மாடை போடு.
தம்பி சொல்ற கேளுப்பா தம்பி. ஏய் டூ வீலர் ஏப்பா முன்னாடி கொண்டு வர?
மாட்டை பத்துப்பா, மாட்டை பத்துப்பா, மாடு உள்ள போடு. கேட்டாடே கேட்டாடே. தெற்கு இளையாத்தங்குடி கிராமத்தார்களால் நடத்தப்படும் மஞ்சுவிரட்டு விழாவிற்கு தலைமையாக வந்திருக்கக்கூடிய ஐயா ஜமீன்தார் ஆர் ஜி ராஜா பிஎஸ்சி அவர்களையும், ஐயா முருகப்பராஜா ஐயா அவர்களையும், போஸ் அம்பலம் ஐயா அவர்களையும் வருக வருக என வரவேற்று இந்த விழாவிற்கு சிறப்பு. தம்பி அந்த வாடி வாசல் நிக்க கொஞ்சம் ஒதுக்கியா?
சொல்றோம், இதுக்குதான் நாங்க சொல்றோம், இதுக்குதான் சொல்றோம்.
ஏன் அப்படி பகுதி பண்ணிட்டிய? கொஞ்சம் வெளியே போய் குடியா.
எதுக்கு மைக்கை வச்சு உங்களுக்கு கத்திட்டு நாங்க சொல்லு பார்ப்போம்.
மாடு குடிக்க தானே வந்திருக்க, தண்ணி என்ன குடிக்க வேண்டியதானே வந்தவொடனே.
சொல்றதை கேளுங்கப்பா. இதுல சாயாதீங்க தம்பி, இந்த சைடு யாரும் சாயாதீங்க.
மாடு மாடு கதவை சாத்து, கதவை சாத்து, பத்திரம் பத்திரம், பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை.
மாடு வருதுப்பா, மாடு வருது. தயவு செய்து அதுக்குதான் நாங்க சொல்றோம். மாடு தொழுவுக்கு வந்தாதான் மச்சான் தட்டு எது இருந்தாலும் கேட்டு வாங்கலையா? இருங்க தர சொல்றேன், கொஞ்சம் பொறுமையா இருங்க. யாரா இருந்தாலும் மாடை உள்ள கொண்டு வாங்க, தொழுவுக்கு கொண்டு வாங்க. உங்களுக்கு நிச்சய பரிசு இருக்கு. உங்களுக்காக தான் இவ்வளவு சிறப்போட நடந்து கொண்டிருக்கிற மஞ்சுவிரட்டு. தயவு செய்து சொல்றதை கேளுங்க தம்பி, சொல்றதை கேளு.
தம்பி வாடி வாடி அமுக்காத தம்பி, பெருக்கிட்டு அமுக்காதயா, வாடிய மதிக்காத, மாடு திரும்பி வருது.
வாடிக்கு முன்னாடி தம்பி தெற்கிளையாத்துக்குடி தம்பி வேலு அவர்கள் மாடு சற்று நேரத்தில் அவிழ்க்கப்படுகிறது. தம்பியின் வளர்ப்பில் வளர்ந்த காளை மிக யார் மாடு வருது தம்பி, மாடு வருது.
ஏ மாடு மாடு மாடு, ஏ பெருக்கிட்டு அமுக்காதயா,
வேலு அவர்கள் காளை அவிழ்க்கப்பட இருக்கிறது. தம்பி கேபிஎஸ் கேபிஎஸ் குரூப் தம்பி வேலு அவர்கள் காளை அவிழ்க்க இருக்கிறது. தயவு செய்து மாடுபிடி வீரர்கள் தயவு வாடிக்கு முன்னாடி நிற்காத
ஏய் வாடி மறிக்காதயா, வாடி மறிக்காத. ஏப்பா கமிட்டி எங்கப்பா? கமிட்டி ஆளுங்க முன்னாடி ஏப்பா வண்டிய
வீரர்களை மாடு பிடிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து ஒவ்வொரு மாடாக ஒவ்வொரு மாடாக அவிழ்க்க வேண்டும் என்று மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். வாடியில சாயாதீங்கப்பா, வாடியில சாயாதீங்க. கம்பு பாருங்க.
போதுப்பா, கயல கதவை போதியா, கட்டி வச்சிருக்கையா, கையை தள்ளுங்கயா, தள்ளுங்க போல
ஐயா ஆர் ராஜா அவர்களையும் தலைமையில் நடைபெற்று கொண்டிருக்கும் மஞ்சுவிரட்டிற்கு தயவு செய்து எல்லாரும் ஒத்துழைப்புத்தாங்க. காவல்துறை அதிகாரிகள் நமக்கு மிக சிறப்புடன் நடைபெற உறுதுணையாக இருக்கிற அத்தனை காவல்துறை அதிகாரிகள் நன்றி தெரிவிக்கிறோம்.
மறைக்காதீங்க.
காவல்துறை அதிகாரிகள் சிரமத்தை கொடுக்காதீங்க. அவங்க நமக்கு இவங்களுக்கு மிக உறுதுணையா இருந்து நமக்கு நீங்க எச்சரிக்கையோடு இந்த மாடை பிடிக்க வேண்டும். சொல்றதை கேளுங்க. நாங்க எதுக்கு சொல்றோம்னா புரிஞ்சுக்குங்க தம்பிகளா. வாடியை விட்டு பிடிங்கப்பா, அவங்களை பிடிக்க வேண்டாம்னு சொல்ல உங்க வீரத்தெல்லாம் வாடியை தாண்டி காட்டுங்க. ஏன் வாடிக்கு முன்னாடி காட்டுறீங்க?
அதே மாதிரி மாடுபிடி வீரர்களும் மாட்டு உரிமையாளர் சொல்றதை கேளுங்க.
Rasa Tamilan,
வாடியை தாண்டி அவருங்க, தொழுவை விட்டு வாடியை தாண்டி அவருங்க.
Rasa Tamilan
அண்ணா வாடியை தாண்டி அவருங்க. யாரா இருந்தாலும் சொல்றதை கேளுங்க. ஒவ்வொரு மாடா விடுங்க, பரிசு வாங்கிட்டு போங்க.
Palani videos.
சொல்றதை கேளுங்க. அண்ணா இப்பதானே சொல்றோம், சொன்னா கூட கேட்க மாட்டேங்கிறீங்க பாருங்க. வாடியை தாண்டி அவுத்து விடுங்கண்ணே. சொல்ற மாட்டின் உரிமையாளர்கள் சொல்றதை கேளுங்க. நமக்கு நீர்பந்தல் அமைக்கிற உதவி புரிந்த சிங்கப்பூர் வாழ் இளைஞர்கள் அத்தனை பேருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல நமக்கு உறுதுணையாக இருந்த மஞ்சுவிரட்டு நடைபெற உறுதுணையாக இருந்த நமது மாண்புமிகு அமைச்சர் கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் ஐயா கே ஆர் மெய்யகருப்பன் அவர்களுக்கும் ஒன்றிய கழகத்தின் செயலாளர்கள் அண்ணன் தியாகு அவர்களுக்கும் ஊர் ஜமீன்தார் சுப்பிரமணிய ஜமீன்தார் மானா போஸ் அமரர்களுக்கும் எங்களது விழாக்குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இளைஞர்கள் மற்றும் அத்தனை தயவு செய்து சொல்றதை கேளுங்கப்பா. அப்பா சாயாதீங்க பாருங்க, அதை எப்படி சாஞ்சிருக்கு. ஆமா பாருங்க, போலீஸ் நிக்கிற இடத்துக்கிட்ட நீங்க சாயறதுனால எப்படி வருது பாருங்க. சாயாதீங்க, இந்த மாதிரி கொண்டு போங்க. அண்ணன் குமார் மாடு எப்படி கரெக்டா கொண்டு போய் அவுக்குறாரு பாருங்க, வெளியில பரிசோட போறாரு பாருங்க. அந்த மாதிரி தயவு செய்து கொண்டு போங்க. தயவு செய்து சொல்றதை கேளுங்க. எவ்வளவு அமைதியா எச்சரிக்கையுடன் இருந்து மாடுகளை பிடிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். பார்வையாளர்கள் உங்கள் அத்தனை பேருக்கும் மிக எச்சரிக்கையுடன் இருந்து பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏ ஆதிகால உருவியா, ஏ ஆதிகால உருவியா,
இந்த மஞ்சுவிரட்டு நடைபெற்ற எங்களை காவல்துறை அதிகாரிகள் அத்தனை பேருக்கும் விழாக்குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் ஒரு முறை அதே போல மருத்துவர் அத்தனை பேருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நமக்கு ஆம்புலன்ஸ் உதவி புரிந்த அண்ணன் இளையாத்தக்குடி ஆர் சிவா பிபாம் அம்மா மக்கள் எச்சரிக்கையுடன் இருந்து பிடிங்க. யாரும் இதுல சாயாதீங்க. ஒவ்வொரு மாடம் நீங்களே பாருங்க, ஆம்புலன்ஸ் எல்லாம் வழி விடுங்க, ஆம்புலன்ஸ் வழி விடுங்க. அண்ணா அண்ணா தயவு செய்து வாடியை விட்டு அவருங்கண்ணே. மாடை புடிச்சிட்டு போறா தெரியும், நாங்க சொல்லக்கூடாது. சொல்றதை கேளுங்க. கம்பு தாய் உள்ள உள்ள செல்லப்பாண்டி தயவு செய்து அது அவருங்கப்பா, அவருங்க அதுல கட்டி வைக்காதீங்க.
ஏ ஆனந்து,
தயவு செய்து சொல்ற காலை அவருங்கப்பா. ஏப்பா அங்கப்பா, ஏப்பா ஏப்பா தம்பி எங்கப்பா காட்டுறீங்க? ஏப்பா அங்க யோ சொல்ற கேளியா, மாட்டை அவரியா, யார் யா மாடு மாடு இதோ சற்று நேரத்தில் அழைக்கப்படுகிறது. துர்கா நரசிம்மன் காலை பொன்னம்ம. எப்பா மாடு வருது பாத்துங்க, வாடிக்கு வருது, வாடிக்கு வருது மாடு.
நெய்வாசல் சிங்கம், நெய்வாசல் சிங்கம்.
கேட்ட பூட்டுங்க, கேட்ட பூட்டுங்க, சொல்றதை கேளுங்க. கேட்ட பூட்டுங்க, கேட்ட பூட்டுங்க, கேட்ட பூட்டுங்க தயவு செய்து. மாடு செவல மாடு யாத்துப்பா?
தயவு செய்து மாட்டை வந்து பிடிங்கப்பா. வாடிக்குள்ள நிக்குது. யார் மாடு பாரு, வாடிக்குள்ள நிக்குது. அருமையான காளை. தயவு செய்து வாங்க. எல்லாரையும் பயமுத்தி நிக்குது. சிங்கம் சிங்கம் காளை, சிறந்த காளை.
இந்த வந்தாச்சு மாட்டுக்காரன் வந்தாச்சு.
மாடுபிடி வீரரும் மாட்டு உரிமையாளர்களும் சிறப்போடு ஒத்துழைப்பு தர்றாங்க.
சூப்பரா சூப்பரா.
தயவு செய்து பிடிங்க. நல்ல காளை வளர்த்து வளர்த்திருக்கிறார் ஐயா அவர்களுக்கு பாராட்டு. ஆஹ் புடிங்கய்யா புடிங்கய்யா. ரைட்டியா. இந்த காளையெல்லாம் நீங்க உள்ள கொண்டாந்து பரிசோட வாங்கி அவுத்துருக்கணும் ஐயா.
இப்ப பரிசு கொடுக்கலாம்.
வாங்கியாச்சா? சந்தோஷம் ஐயா. ரைட்ண்ணே ரைட்ண்ணே. புடிங்கண்ணே புடிங்கண்ணே. நல்ல காளைண்ணே, நல்ல வளர்ப்புண்ணே. ஐயா மாட்டை அடிக்காதீங்க.
அட ஆனந்த் உருவிடா மாட்ட ஆள் புறா போவட்டி உருவுறியாடா.
கூப்பிட்டோம்னா போதும். சின்ன காளை, நல்ல காளை. போப்பா போப்பா போ, வீட்டுக்கு போ, சீக்கிரம் போ. அண்ணா இந்த கருப்பு காளை யாருண்ணே? அண்ணா கருப்பு காளையை சுத்தி போலாமே வெளியில. அப்படியா? சரிண்ணா, பயப்படுறாரு. ரைட்டு. ஏப்பா வாடிக்கு முன்னாடி தம்பி, டேய் யார் மாடு பாரு.
அண்ணே பணமரத்துல ஏறாதீங்க. அண்ணே கீழே இறங்க. பணமரத்துல ஏறாதீங்க.
பார் பார், ஒன்னே பாய வருது. சொல்றத கேளுங்க தம்பிங்களா. இங்க ஒரு மாடு பாருப்பா, குடிச்சிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு இருங்கப்பா தம்பிங்களா. ஏப்பா சொல்றதே கேட்க மாட்டேங்க பாருப்பா. மாடு உள்ள வருதுப்பா. ஏப்பா இதுக்கு தான்ப்பா சொல்றோம் தம்பிங்களா, சொல்றதை கேக்குறீங்களாங்க? வடக்காயரோட விடு, சொல்றதை கேளுங்க.
ஏ தள்ளு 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 தள்ளு.
யாருப்பா அது தம்பி? பணமரத்து முன்னாடி காலை அவிழ்க்கப்படுகிறது. எச்சரிக்கையுடன் நின்று மாடை அவுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். தம்பி அங்கிட்டு போய் அவருங்க அண்ணன், அங்கிட்டு போய் அவருங்க அண்ணன், மாடுபிடி அண்ணன் ராமு காளையை கொண்டு போய் வெளியில அவருங்கண்ணே. ஏன் அப்படி பண்றீங்க? சிங்கப்பூர் வாழ் இளைஞர்கள் பெருமக்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஊரார்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நமது ஊர் தலையாரி அண்ணன் மணி அண்ணன் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். காவல்துறை அதிகாரிகள் காவல்துறை அதிகாரி ஒத்துழைப்பு தாங்கப்பா.
ஹலோ
நமக்கு மிக சிரமத்தோட இந்த இந்த இதை கொடுத்துருக்காங்கப்பா பர்மிஷனை. தயவு செஞ்சு சொல்றதை கேளுங்கப்பா. இது தேவையா? சுத்தரை நிப்பாட்டு தயவு தம்பி. டேய் வெள்ளத்தட்டா தம்பி, வீட்டுக்கு போகணுமா இல்லையா?
வாங்க வாங்க.
நீ சொல்றதை கேளு. டேய் வெள்ளத்தட்டா தம்பி, மாடு வருது, மாடுக்கு முன்னாடி நிக்காத செல்லப்பாண்டி, சொல்றதை கேளுடா. ஆ இப்போ முடி மாடா போ. யாரு வேண்டாம்னா வாடிக்கு முன்னாடி கட்டி விட்டுறீங்க. வாடிக்கு முன்னாடி கொண்டாடாதப்பா தம்பி. எந்த ஊர் மாடு பாரு தம்பி? நீங்க உள்ள கொண்டு வந்தீங்கன்னா உங்க பேர் சொல்லியே நாங்க அவுப்போம்ல. எங்க சொல்றாங்க? ஏ உங்களாலே சொல்றதை கேட்க மாட்டீங்களா தம்பி? மாட்டின் உரிமையாளர்கள் சொல்வதற்கு பணமரத்துல ஏறாத தம்பி, தம்பி பணமரத்துல ஏறாதப்பா.
தம்பி சொல்றத கேளுப்பா, சொல்றத கேளுங்கப்பா, ஏப்பா அப்படி பண்றீங்க? மாடு நமக்கு நமது மஞ்சுவிரட்டு நடத்த உறுதுணையாக இருந்த நமது ஜமீன்தார் ஐயா ஆர் ராஜா அவர்களையும் ஐயா முருகப்பா ராஜா அவர்களையும் நாட்டம்பலம் அண்ணன் தியாகு அவர்களுக்கும் மற்றும் நம் தெற்கிராச்சியுடைய ஊர் அம்பலம் மானா போஸ் அவர்களுக்கும் எங்களது விழாக்குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நமக்கு இவ்வளவு உறுதுணையாக இருந்து ஒத்துழைப்பு தந்திட எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெற்கிரட்டோடி சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல நமக்கு மருத்துவ மருத்துவ உதவி குழு புரிந்திருக்கும் நமது துர்கா நர்சிங்ஹோம் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஆம்புலன்ஸ் உதவி புரிந்த அண்ணன் சிவா அவர்களுக்கும் உதவி புரிந்த உதவி புரிந்த நமது சிங்கப்பூர் வாழ் இளைஞர்கள் அனைவருக்கும் நன்றி. சற்று நேரத்தில் மஞ்சு விரட்டு மாடு வருதுப்பா, கவனத்துடன் இருங்க. இன்னும் சற்று நேரத்தில்
டேய் தம்பி செம்பாலு.
மஞ்சள் முடிஞ்சுப்பா.
தானே பண்றாங்க.
நாலு மணி
ஓர ஏத்தாங்கடா.
ஒவ்வொரு மாடா உருவுங்கப்பா.
நல்ல குட்டியா.
தள்ளு தள்ளு தள்ளு, வண்டியை தள்ளு, வண்டி போல.
என்ன சேனல்?
பழனி.
எல்லாமே தான். எங்க ஏ தள்ளுறா, பிரேக் இல்ல, பிரேக் இல்ல. ஏ தள்ளு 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 தள்ளு, பிரேக் இல்ல. பாலமுருகா இடியாப்பம் எங்க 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 இடியாப்பம் இடியாப்பம். ஏ அப்பா ஆட்டால பாத. தள்ளி தள்ளிக்கிறா, உள்ள தள்ளிக்கிறா. இடியாப்பம். ஏ தள்ளு.